அத்தியாயம் 10. மாலை 7 மணி அளவுல அந்த ஊரோட பெரும் புள்ளிகள்ல ஒருத்தரான ரமேஷும் வக்கீல் வரதராஜன் அவரோட மனைவியும் வருகை தந்தாங்க. வாசல்ல நின்று அவங்கள வரவேற்ற கார்த்திகேயன் சுஜிதா அவங்கள உள்ள அழைச்சிட்டு போய் இருக்கைகள்ல அமர வச்சாங்க. வக்கீலோட மனைவி சுஜிதாவை நெருங்கி அவளோட கரங்களை மென்மையா பற்றிக்கிட்டு புன்னகையோட அவளை கூப்பிட்டு, அவர் சொன்ன மாதிரி நீ ரொம்ப அழகா இருக்கிறம்மா அப்படின்னாங்க. வெட்கத்தோட புன்னகைச்ச சுஜிதா, thanks aunty அப்படின்னு முணுமுணுத்தா. கார்த்தி தம்பிய பாக்குறப்பெல்லாம் இப்படி நெடு நெடுன்னு வளர்ந்து நிக்கிறாரே, இவருக்கு ஏற்ற பெண்ணா அமையணுமேன்னு நினைச்சுப்பேன். ஆனா அவருக்கு ஈடா நீயும் உயரமும் கச்சிதமான எடையுமா ஒன்ன அவர் பக்கத்துல நிறுத்தி பார்க்கும்போது ரொம்ப பொருத்தமான ஜோடியா தெரியுறீங்க. மனசும் அப்படியே பொருந்தி அமைஞ்சு ரெண்டு பேரும் நீடோழி வாழணும் அப்படின்னு தன் ஆசிர்வாதங்களை பாராட்டுக்கள் மூலமா தெரிவிச்சவங்களை நன்றியும் மகிழ்ச்சியும் கலந்து பார்த்து முறுவலிச்சவ கடைக்கண்ணால அவனை பார்க்கவும் தவறல. அவன் முகத்திலையும் மலர்ச்சியும் பெருமிதமும் வழிஞ்சு நின்னுது. தொண்டையை கணச்சுக்கிட்டு வக்கீல் வரதராஜன் பேச துவங்கவும் அவங்களோட இருக்கைகள்ல வசதியா அமர்ந்துகிட்ட மத்தவங்க அவரை கவனிக்க தொடங்கினாங்க. ரொம்ப சாதாரணம் போல பக்கத்துல உட்கார்ந்திருந்த சுஜிதாவோட கரத்தை எடுத்து தன் கரத்துக்குள்ள பொதிச்சுக்கிட்ட கார்த்திகேயன் அவங்கள அந்யோன்ய தம்பதிகளா காட்டிக்க முயல்றான்றத சுஜிதாவும் உணர்ந்தா. கடந்த 3 + 2 வருஷங்கள், அதாவது 5 வருஷங்களா இந்த சொத்துக்களை பராமரிச்சுக்கிட்டு வந்த ரமேஷ் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கொடுத்த ரொக்க தொகையை கார்த்திகேயன் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாலும் தொடர்ந்து அவரே இந்த சொத்துக்களை பராமரிச்சுட்டு இருந்தாலும் இப்போ அதை முறையா அவங்க 2 பேரோட பெயர்களுக்கும் பத்திரப்பதிவு செஞ்சுட்டா தன்னோட கடமை முடிஞ்சிரும்ன்றதால அதை செய்யறதுக்காக 2 பேரையும் பார்க்க விருப்பப்பட்டு அழைச்சதா தெரிவிச்சார். இடையில குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், திரும்பவும் மாத்தி எழுதுற பத்திரத்தை அவர் பேர்லயே எழுதிடுங்க அப்படின்னு தன்னுடைய கருத்தை தெரிவிச்சா சுஜிதா. அவதான் முன்னாடியே அதுக்கு உண்டான தொகையை பிரிச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டாளே, கார்த்திகேயன் தானே மறுபடியும் அந்த சொத்துக்கு உண்டான தொகையை கொடுத்து மீட்டு இருக்கிறான், இந்த சொத்தை முறைப்படி அவனுக்கு தானே உரிமையாகுன்ற அவளோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட கார்த்திகேயனும், தேவையில்லை மிஸ்டர் ரமேஷ் சொல்ற மாதிரி 2 பேர் பேர்லுமே இருக்கட்டும் அப்படின்னா. ஆனா அப்படின்னு தொடங்கி அவளோட கரத்துல அழுத்தம் கொடுத்தவன், இதுல என்ன இருக்கு சுஜி, நாம 2 பேருக்குமே பொதுவானது தானே அப்படின்னு சூசகமா பதில் சொல்லி முடிச்சான். அவனை நிமிர்ந்து பார்த்த அவளை நேர் பார்வையால பார்த்தவனோட கண்கள்ல பிடிவாதத்தை கண்டு நிறுத்திக்கிட்டான். மேற்கொண்டு எதுவும் பேச முடியாதவளா வாய் மூடி மௌனியானா.
மேற்கொண்டு ஏதோ காரியம் இருக்கிற மாதிரி ரமேஷ் வரதராஜனை பார்க்கவும் வரதராஜன் தொடர்ந்தார். இவ்வளவு நாட்களும் தன்னுடைய சம்பாத்தியத்தோட பெரும் பகுதியை இதுல முதலீடு செஞ்சிருந்த ரமேஷ் இந்த பண்ணையிலிருந்து அவர் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா லாபம் எதையும் காணாததால திரும்பவும் ஒப்படைச்சாலும் அவருக்கு இவங்க பக்கத்துல இருந்து ஏதாவது ஒரு தொகையை கொடுத்தா நன்றி உடையவரா இருப்பார்னு தெரிவிச்சார். அதையும் வக்கீல் கிட்டேயே முடிவு செய்ய சொல்லி ஒப்படைச்ச கார்த்திகேயன் ரமேஷுக்கு வேற சில வியாபார வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுக்கிற விதத்துல சில காரியங்களை குறித்து அவர்கிட்ட விவாதிக்க தொடங்கினான். மனமு வந்து அவனோட வார்த்தைகளை எடுத்துக்கிட்ட மிஸ்டர் ரமேஷ் அதுக்கு அவன் செஞ்ச உதவிகளை ஏத்துக்கிட்டதோட அதுக்கு பிரதியா அவனையும் ஒரு பங்குதாரரா அந்த தொழில்கள்ல சேர்த்துக்கிட்டு தொடங்க போறதா அறிவிக்கவும் அந்த பேச்சுவார்த்தை சுமூகமா முடிவடைஞ்சது. இரவு உணவு நேரம் நெருங்கிட்டதை உணர்ந்து சுஜிதா கிட்ட உணவை கவனிக்க சொல்லி கிசுகிசுத்த கார்த்திகேயன் மற்றவங்க கிட்ட இருந்து இரவு உணவை முடிச்சுக்கிட்டு புறப்பட சொல்லி வேண்டி கேட்டுக்கிட்டான். எழுந்து உள்ள போன சுஜிதா இரவு உணவுக்காக தயாரிக்கப்பட்டிருந்த உணவு வகைகளை சரி பார்த்துட்டு எல்லாரையும் உண்ண அழைச்சு வீட்டினலா உபசரிக்க தொடங்கினான். சிறு சிறு உரையாடல்களுக்கு இடையில விருந்து முடிவடைஞ்சதும் எல்லாரும் விடைபெற தொடங்கினப்போ கார்த்திகேயன் கிட்ட தனியா வக்கீல் பேசிக்கிட்டு இருந்ததை அடுத்து அவரோட மனைவியோட சுஜிதா வீட்டு வாசலுக்கு நடந்து வந்தா. கூட வந்த மிஸ்டர் ரமேஷ் அவளை பார்த்து, என்னம்மா 5 வருஷங்கள் ஆயிட்டுது, இன்னும் எங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய மாட்டேன்றீங்களே அப்படின்னு அக்கறையோட விசாரிச்சார். வெட்கம் போல காட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு நின்னா சுஜிதா. அதனால என்னங்க, சின்னஞ்சிறுசுங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஜாலியா இருந்துட்டு அப்புறம் பெத்துக்க வேண்டியதுதான். இப்ப பெத்து வளர்க்க தொடங்கி சீக்கிரத்திலே வயதான தோற்றத்தை அடைஞ்சு கொஞ்ச நாட்கள் போகட்டுமே அப்படின்னு வரதராஜன் மனைவி தன் பக்குவத்தை பறைசாற்றினாங்க. சுஜிதாவை பத்தி கேட்கவும் வேணுமா, நல்ல வேளை அவன் பக்கத்துல இல்ல அப்படின்னு மனசை சமாதானப்படுத்திக்கிட்டா. ஆனா அதுக்கு அவசியமே இல்லாம அப்போ அங்க வந்து சேர்ந்த அவன்கிட்ட மீண்டும் அந்த பேச்சை ஒரு முறை ஆரம்பிச்ச ரமேஷ் மேல இவளால கோபப்படவும் முடியல, அவனோட குறும்பு பார்வையை சந்திக்கவும் முடியல. தலைய குனிஞ்சு பார்வையை தழைச்சு தன்னை மறைச்சுக்கிட்டா. சிரிச்சுக்கிட்டே எல்லாருக்கும் விடை கொடுக்கிற வண்ணம் 2 கரங்களை குவிச்சு கும்பிடு போட்டான் கார்த்திகேயன். அண்ணாச்சி கார்ல ஏறுங்க, அம்மணி நீங்களும் கார்ல ஏறுங்க, தோ ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னு ரமேஷையும் தன் மனைவியையும் விலகி போக செஞ்ச வக்கீல் திரும்பி பக்கத்துல நின்ன கார்த்திகேயனையும் சுஜிதாவையும் நோக்கி, அப்புறம் நீங்க 2 பேரும் மேற்கொண்டு என்ன செய்யறதா உத்தேசம் அப்படின்னு குரலை தழைச்சு கேட்டார். எதுவும் அறியாம அவரையும் கார்த்திகேயனையும் பார்த்துக்கிட்டு நின்னா சுஜிதா. ஏதோ அறிஞ்சவனா அவரை பார்த்து புன்னகைச்ச கார்த்திகேயன், இது வரைக்கும் எதையும் யோசிக்கல, இனிமேதான் பார்க்கணும் அப்படின்னு மெல்ல சொன்னான். ஏன் கேக்குறேன்னா உங்க 2 பேரோட திருமணமும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, முறைப்படி அதை முறிச்சாதான், அதாவது விவாகரத்து பெற்றாதான் நீங்க 2 பேரும் வேற யாரையாவது திருமணம் செஞ்சா அது செல்லுபடியாகும்.
அப்படி உங்களுக்கு எண்ணம் இருந்தா அதுக்கு உண்டான ஏற்பாடுகளையும் செய்யணும். இல்ல உங்களை பார்த்தா அப்படின்னு கொஞ்சம் இழுத்து நிறுத்தினார். பேசாம நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்ந்தாதான் என்ன? ரெண்டு பேருக்கும் வேற எண்ணம் எதுவும் இல்லாதப்போ இப்படியே தொடர்றதும் ஈஸி தானே. என் மனைவி சொன்ன மாதிரி உருவ தோற்றத்துல ரெண்டு பேரும் அற்புதமா பொருந்தி இருக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் நிறுத்தினார். ஆனாலும் ரெண்டு பேரும் எண்ணமா நடிக்கிறீங்க, நிஜ தம்பதிகள் கூட தோற்றுடுவாங்க போலவே, அவ்வளவு அற்புதம் உங்க நடிப்பு அப்படின்னு ஆச்சரியத்தோட சொன்னார். இவர் என்ன இணைஞ்சு வாழ சொல்றாரா இல்ல பிரியறதுக்கு ஏற்பாடு செய்யணும்ன்றாரா? குழப்பத்தோட அவரை பார்த்தவளோட கண்கள் கொஞ்சம் அதைரியத்தோடையும் கார்த்திகேயனை பார்த்ததை கண்டு எதுவும் சொல்ல முடியாதவனா வக்கீல் கிட்ட திரும்பினான். ஓகே சார், நாளைக்கு சந்திப்போம். நீங்க எதுக்கும் நான் சொன்ன பத்திரங்களை தயார் பண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அவருக்கு விடை கொடுத்தான். வக்கீலோட கார் கிளம்பி போனது. கையசைச்சு விடை கொடுத்து ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருந்தப்போ பின்புறத்துல இருந்து அவங்கள நெருங்கிய பார்வதி அம்மா, ரெண்டு பேரும் அப்படியே கிழக்க பார்த்து நில்லுங்க அப்படின்னாங்க. எதையோ வச்சு மூடின தன் கரங்களை ரெண்டு பேரையும் இடதும் வலதுமா சுற்றி தூணு 3 முறை துப்பி ஒலி எழுப்பி திரும்பி பார்க்காம உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளி கேட்டை நோக்கி போய் கையில இருந்ததை வெளியில கொட்டினாங்க. மலர்ந்த முகத்தோட ரெண்டு பேரும் உள்ள வந்து படிகள்ல ஏறி அவங்க அறையை நோக்கி போனாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு அமைதி குடி கொண்டது. அறைக்குள்ள நுழைய முன்னாடி ஹாலை ஒட்டி இருந்த பால்கனியை பார்த்து, அங்க போய் கொஞ்ச நேரம் காற்றாட நிக்கலாமா? நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கணும் அப்படின்னா கார்த்திகேயன். ம் அப்படின்னா சுஜிதா. சுஜி, வக்கீல் சொன்னதை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஏது? அது எத்தனையோ பேரோட சர்வசாதாரணமா பேசி காரியத்தை சாதிக்கிற குணமுடைய கார்த்திகேயன் அன்னைக்கு வார்த்தைகள் எதுவும் கிடைக்காம அவன் முன்னாடி தடுமாறி தயங்கி நின்னான். அவன் என்ன கேட்க விழையறான்றத உணர்ந்தாலும் தனக்கு இந்த வாழ்க்கை உண்மையாகி நிலைக்குமான்றதுல பாவைக்கு பல சந்தேகங்கள் எழுந்திருந்தது. அவனோ தன்னோட வருங்கால மனைவிய அதீத எதிர்பார்ப்போட தேடிக்கிட்டு இருக்கிறான். கண்ணுக்கு தெரியாத அந்த மனைவிக்காக பொருட்களையும் ஆடை அணிகலன்களையும் வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறான். அவன் தேடிக்கிட்டு இருக்கிற அவனோட கனவு மனைவியா தன்னை நெருங்கினா தன்னால அவனை முழு அன்போட திருப்திப்படுத்த முடியுமான்றதுல இவளுக்கு இப்போ ஐயமே ஏற்பட்டிருந்தது. வாழ்க்கையில பல ஏமாற்றங்களை சகிச்சுக்கிட்டு அன்பு வச்சவங்களை இழந்து நிர்கதியா நிற்கிற தன்னுடைய துரதிர்ஷ்டம் அவனை நெருங்கும் போது ஒருவேளை அவனையும் அது பிடிச்சுக்கிட்டா, வாழற நாட்கள் எல்லாத்தையும் வெற்றிகரமா நடத்திக்கிட்டு இருக்கிற அவனுக்கு தன்னால பிரச்சனை எதுவும் நேர்ந்துட்டா அவன் அவனோட வாழ்க்கையை தொலைக்கிறதோட தானும் அவனை இழக்க நேரிட்டுட்டா, அதை விட தொலைவுல இருந்துகிட்டே அவனை பார்த்துக்கிட்டாவது இருக்கலாமே. தன்னால புதுசா உணரப்பட்டிருக்கிற இந்த காதல் அவனோட நலனை மட்டுமே விரும்புது. அவனோட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதவளாகி வார்த்தை கிடைக்காம தலை குனிஞ்சு நின்னான். அவளோட குனிஞ்சிருந்த தலையை யோசனையோட பார்த்தவன் ஒருவேளை அந்த முகுந்தன் வருவான்னு காத்திருக்கிறாளோன்ற எண்ணம் மனசுல தோன்றிய வினாடி உள்ள நொறுங்கி போக சட்டுன்னு அவளை விட்டு விலகி போனான்.
விட்டுட்டு போனவன் திரும்பி வர்றதுக்காக காத்திருக்கிறியா அப்படின்னு கேட்டான். அவளோட எதிர்மறையான பதிலையே எதிர்பார்த்தான்றது அவளுக்கும் புரிஞ்சுதான் இருந்தது. அவளுக்கும் அவனை மறுக்க ஒரு காரணம் தேவைப்படுதே. குனிஞ்ச தலையை நிமிர்த்தாமலே நின்னுகிட்டு இருந்தவளை உற்று பார்த்தவன் என்ன நினைச்சானோ, சரி வா தூங்க முயற்சி செய்யலாம் அப்படின்னபடி ஆழ்ந்த மூச்சு ஒன்னை இழுத்து வெளியிட்டவன் அறைக்குள்ள போனான். அவனை பின்தொடர்ந்து அவளும் உள்ள போனான். அந்த பெரிய படுக்கையில ஒரு பக்கமா அவன் படுத்துக்க எதுவும் பேசாதவளா அவளும் அடுத்த பக்கத்துல படுத்தா. தன் பக்கத்துல இருந்த விடிவிளக்க அணைச்சவன் குட் நைட் அப்படின்னா. அவளும் குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி படுத்து கண்களை இறுக மூடிக்கிட்டான். அவ்வளவு சீக்கிரமா தூக்கம் வந்துடுமா ரெண்டு பேருக்கும்? ரெண்டு பேருமே அவங்கவங்க தத்தம் யோசனைகள்ல ஆழ்ந்திருந்தாங்க. முதல் முதலா பாட்டியோட கடிதத்தை கண்டதும் தன் குடும்பத்தை விட்டு கிராமத்துக்கு புறப்பட்ட அன்னைய தினத்துக்கு அவளோட மனது பின்னுக்கு போனது. முகுந்தன் இவ ஊருக்கு புறப்பட்ட வினாடியிலிருந்து அவளோட கூடவே இருந்து அவளை ரயில் ஏற்றி விடுற வரைக்கும் தொண தொணத்துக்கிட்டு இருந்தான். அங்க போய் சேர்ந்ததும் என்ன நிலவரன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இவனுக்கு உடனே கால் பண்ண சொன்னான். என்னதான் தன்னோட தந்தையால தனக்கு முடிவு செய்யப்பட்ட வருங்கால கணவன்ற காரணத்தால அவனை பொறுத்துக்கிட்டாலும் அவனோட அதீத எச்சரிக்கை அவசியமற்றதுன்ற எண்ணம் அவளுக்கு தோன்றாம இல்லை. அவளோட பாட்டி என்ன காரணத்துக்காக அவளை அந்த கிராமத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க, அதுவும் அவளை மட்டும் பார்க்க விரும்புறதா அவங்க குறிப்பிட்டு எழுதியிருந்த கடிதம் கிடைக்கப்பட்டதும் இவனோட கூட தனியா போக அனுமதிக்காத அவளோட தந்தை அவளை பாட்டி விருப்பப்படி தனியா அனுப்ப ஒத்துக்கிட்டதும் அவனுக்கு மர்மமான வியப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவ அங்கு போன மறுநாள் பாட்டி இறந்து போனதையும் அதையடுத்து உடல் அடக்கத்துக்கு இவ காத்திருக்கிறதையும் குறிப்பிட்டு தன்னோட அப்பாவை அங்க அழைச்சப்போ அவருக்கு திடீர்னு ஏற்பட்ட உடல்நல குறைவால அவரை மருத்துவமனையில அனுமதிச்சிருந்த முகுந்தன் சீக்கிரமா காரியங்களை முடிச்சுக்கிட்டு அவளை ஊருக்கு திரும்ப சொன்னான். அடுத்த நாள் கார்த்திகேயன் சொன்ன அந்த சொத்து பிரிவினைகள் குறித்து இவ எந்த முடிவையும் எடுக்க விரும்பாம சொத்து எதுவும் தனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ஊருக்கு திரும்பி இருந்தா. ஆனா அவளோட அப்பாவோட உடல்நல குறைவால அவருக்கு தேவைப்படுற கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக 20 லட்சம் ரூபாய் புரட்ட முடியாம முகுந்தனை எதிர்பார்த்தப்போ அவனும் கையை விரிச்சிடவே வேற வழி இல்லாம பாட்டி சொத்து பத்தின விவரங்களை அவனுக்கு தெரிவிச்சுட்டு அந்நேரத்துல 3ஆம் நாள் பால் ஊத்த கார்த்திகேயன் அழைக்கவும் திரும்பவும் ஊருக்கு கிளம்பினவளை தடுத்த முகுந்தன் அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டு பேரளவு திருமணத்துக்கு சம்மதிச்சு பணத்தோட அவ வந்தாதான் அவளோட அப்பாவுக்கு மருத்துவம் செய்ய முடியும்ன்ற காரணத்தையும் குறிப்பிட்டு அவளோட உள்ளத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அனுப்பியிருந்தான். ஆனா இவ பேருக்கு மாற்றம் செய்யப்பட்ட ரொக்கத்தோட மதிப்பை தெரிஞ்சுக்கிட்ட முகுந்தன் அதுக்கப்புறம் அவரோட மருத்துவத்துக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு அவசர வேலையா தன் கணக்குக்கு மாத்திக்கிட்டு இருந்த பணத்தோட காணாம போயிட்டான். தாமதமா தொடங்கிய ட்ரீட்மெண்டால பிழைக்க முடியாத நிலைக்கு போயிட்டா அவளோட அப்பா மருத்துவமனையிலேயே தன்னோட உயிரை விட்டிருந்தார். 6 மாதங்களுக்கு முன்னாடி தான் தாயை இழந்திருந்தா. இப்ப தந்தையையும் இழந்துட்டா. தன் வருங்கால கணவன்னு சுட்டி காட்டப்பட்ட முகுந்தனும் பணத்தோட காணாம போனது தன்னுடைய துரதிருஷ்ட நிலைன்னு நினைச்சு கலங்கினவ வாழ்வாதாரத்துக்காக தான் படிச்ச படிப்பை கொண்டு ஒரு வேலையை தேடிக்கிட்டு தனியா ஒரு பிளாட்டுக்கு வாடகைக்கு குடி வந்தா. தான் பிறந்த நேரம் சரியில்லாததாலதான் தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் தன்னை விட்டு போயிட்டதா நினைச்சு துக்கிச்சுக்கிட்டு இருந்தவ திடீர்னு தான் மனசுல நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு கார்த்திகேயனோட இணையற வாய்ப்பு கிடைச்சப்போ முழு தேங்காய் நாய்க்கு ஒட்டாதுன்ற மாதிரி தனக்கு இந்த வாழ்க்கை நிலைக்காதுன்ற எண்ணத்தை கருத்துல கொண்டு அவனோட வாழ்க்கையையும் வீணாக்க விரும்பாம தன்னை அவன்கிட்ட இருந்து பிரிச்சு வைக்க முடிவு செஞ்சா. ஏறக்குறைய 10 வருஷங்களுக்கு மேல தன் மனசுல குடியிருக்கிற தன்னவளை நெருங்குற வாய்ப்பு கிட்டி நெருங்கும் போது அவளை நெருங்க முடியாத நிலையை கண்டு கலங்கி போனான் கார்த்திகேயன். அவளும் தன்னை விருப்பத்தோட ஏற்றுக்கிறதா நினைச்சிட்டு இருந்தவன் அவளோட தயக்கத்தை கண்டு மனசு உடைஞ்சு போனான். ஒருவேளை அந்த ஏமாற்றுக்கார முகுந்தனை மனசுல வரிச்சிட்டாலோ, தன்னை மணந்தது பேரளவுக்குத்தான்னு நினைக்கிறாளோ, அவளோட விருப்பப்படித்தான் அவ வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கணும், அதுல மட்டும் இவன் உறுதியா இருந்தான். தனக்குள்ள ஏற்பட்டிருக்கிற காதலை தனக்குள்ளேயே மறைச்சு வைக்க முடிவும் செஞ்சான். அவளோட எண்ணப்படி அவளோட வாழ்க்கையை தொடங்கி வைக்கவும் நினைச்சான். அன்னைக்கு பாட்டியோட கட்டளைக்கு இணங்கி அந்த திருமணம் நடக்கணும்ன்றதை இவகிட்ட குறிப்பிட்டப்போ அவ மறுத்துட்டு ஊருக்கு புறப்பட்டு போனதும், அதுக்கப்புறம் 3வது நாள் இவன் அழைப்புக்கு இணங்கி திரும்ப வந்ததும், திரும்பி வந்தவன் அந்த கட்டளைக்கு இணங்கி திருமணத்துக்கு சம்மதிச்சதும் இவனோட மனசுதான் எவ்வளவு குதூகலப்பட்டது. ஆனா அதுக்கப்புறம் இது பேரளவு திருமணம் தான், சொத்துக்களை பிரிச்சு இவளோட கணக்குக்கு பணம் வரவழைக்கப்பட்டதும் அவ தன்னை பிரிச்சுக்கிட்டு போனதும் இவன் எதிர்பார்த்து இருக்கணும். ஆனா எப்படியாவது திருமணத்துக்கு அப்புறம் தன் எண்ணத்தை வெளிப்படுத்தி அவளை மாத்திட முடியும்னு நினைச்சிட்டு இருந்த அவ குறிப்பிட்ட அவளோட வருங்கால கணவனோட எண்ணப்படி அவ செயலாற்றுறது தெரிஞ்சு மனசு ஒடிஞ்சு போனவனா அவளை விட்டு விலக முடிவு செஞ்சு அத்தோட முற்றும் ஒதுக்கியும் போனான். தான் இல்லாத காலகட்டத்துல அவளுக்கு நேர்ந்திருந்த துன்பங்களை தனியால அவ சமாளிச்சு நின்ன நேரங்களை நினைச்சு இப்பவும் அவனுக்கு தன் மேல கோபம் வந்தது உண்மைதான். அதையெல்லாம் துடைக்கிற நோக்கில தான் தன் மனசை திறந்து காட்ட நினைச்ச அவனை இன்னும் புரிஞ்சுக்காம விட்டு விலகி போறாளே, அதோட காரணம் அவளோட உண்மை நேசமோ? இவனுக்கு தெரியுமே உண்மை நேசத்தோட தரம். ரெண்டு பேருக்குமே அன்னைக்கு சிவராத்திரி தான். விடிஞ்சா இந்த அருகாமை கிடைக்காதுன்னு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சும் ரெண்டு பேருமே அவங்களோட மனசுக்குள்ள ஒன்றி போக நினைச்சாலும் வேறுபட்டு தான் இருந்தாங்க. விடிஞ்சும் விடியாம இருந்த அந்த காலை கருக்கல்ல மனசுக்கு ரம்யமான கீதத்தை ஒலிக்க செஞ்ச பறவைகளோட குரல்களும் புதுசா மலர தொடங்கிய பூக்களோட வாசனையும் அந்த தோட்டத்துல உலாவிக்கிட்டு இருந்த சுஜிதாவுக்கு தன்னை தோட்டத்து ராணியா நினைச்சு பார்க்க தூண்டுனது. மனம் போன போக்குல தோட்டத்தை சுத்திக்கிட்டு இருந்தவ எதுவும் நிச்சயமில்லாத இந்த உலகத்துல இந்த இடம் இந்த நிமிடம் சாஸ்வதமானதுன்றத உணர்ந்தா. இங்கேயே இருந்துட்டா என்னன்ற எண்ணம் அவளுக்குள்ள ஓடுனது. இந்த இடம் தோட்டம் தனக்கு சொந்தமானது இல்லைன்ற எண்ணமும் அவளை குத்தி கொதறி எடுத்தது. ஒருவேளை தான் அந்த கட்டளைகளுக்கு இணங்காம விட்டுட்டு போயிருந்தா இதை சொந்தம் கொண்டாட 1% உரிமை கிடைச்சிருக்குமோ? அன்னைக்கு தன் சம்மதத்துக்கு காரணமான அப்பாவையும் இழந்து வர இருந்த நல்ல வாழ்க்கையையும் இழந்து இப்படி நிக்கிறோமே. ஆனா என்னை இப்படியே ஏத்துக்க துடிக்கிற கார்த்திகேயனுக்கு மறைச்சு நாம செய்யறது தவறு இல்லையா? அவனுக்கு சொந்தமான இந்த இடத்துல தான் இப்படி அனுமதி இல்லாம அலையிறது கூட தவறு தானே. உடனடியா அந்த இடத்த விட்டு ஓடியோ போய் தன் வீட்டுல தன் படுக்கையில படுத்துக்க மனசு ஏங்குனது. காலையில வக்கீல் வந்து போன உடனே ஊருக்கு புறப்படணும்னு சொல்லியிருந்த கார்த்திகேயன் இன்னும் கீழே இறங்கி வரல. காலையிலேயே எழுந்து குளியலை முடிச்சு வெளியேறி இருந்த இவளுக்கும் உள்ள போய் அவனோட முகத்தை பார்க்க மனசு வரல. எவ்வளவு ஆசையோட அவன் கேட்டான். ஆமா, எனக்கும் விருப்பம்தான்னு ஓடி போய் அவனோட தோல்ல தஞ்சம் அடைய நினைச்ச என் மனச மாத்தினது எது? அதுதான் உண்மை காதல். ஊருக்கு திரும்புறதுக்கு காரோட்டிய வரவழைச்சிருந்தான் கார்த்திகேயன். இவங்களோட உடைமைகளை எல்லாம் காரில் ஏத்திக்கிட்டு இருந்த காரோட்டி எல்லாத்தையும் ஏத்தி முடிச்சுட்டு அவன்கிட்ட வந்து புறப்படலாமான்னு கேட்டு நின்னான். காலையில வக்கீல் கொண்டு வந்திருந்த பத்திரங்களை எடுத்து பைக்குள்ள பத்திரப்படுத்திக்கிட்டு இருந்த கார்த்திகேயன் அந்த கைப்பையை எடுத்து டிரைவர் கிட்ட கொடுத்து முன் சீட்ல வைக்க சொல்லிட்டு இவகிட்ட திரும்பி போகலான்றதா தலையாட்டினான். வீட்டுல அந்த பணியாட்கள் எல்லாரும் வெளியில வந்து நின்று இவங்களுக்கு விடை கொடுத்தாங்க. வார வாரம் சனி ஞாயிறுகள் எல்லாம் இங்க வந்து தங்கிட்டு போக சொல்லி வற்புறுத்தலோட பிரியா விடை கொடுத்தாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருந்ததால சாலையில அதிக போக்குவரத்து இல்லை. குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே வந்து சேர்ந்தாங்க. அவளை அவளோட பிளாட்ல இறக்கி விட்ட கார்த்திகேயன் எதுவும் பேசல. நாளைக்கு அலுவலகத்துல சந்திக்கலான்னதோட விடை பெற்றான். தன் பிளாட்டுக்குள்ள நுழைஞ்சவளுக்கு மூச்சை முட்டிக்கிட்டு அழுகை வந்தது. கதவை மூடிட்டு ஒரு மூச்சை அழுது தீர்த்தா. எந்த நேரத்துல பிறந்தேனோ, எனக்கு எப்பவுமே நல்லது நடக்காதா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கணும்? எண்ணங்கள் தன் போக்குல அவளை குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கடந்த 2 நாட்களும் அவ வாழ்ந்த அந்த வீட்டையும் கண்ணுல இருந்து கொஞ்சமும் மறையாத அவனோட புன்னகை நிறைஞ்ச முகமும் கட்டுக்கோப்பான உடலும் கலையாத சிகையும் நேர் நாசியும் கூர் பார்வையும் அவளை இந்த பிறவில அவனை விட்டு பிரிக்க முடியாதுன்றத பறைசாற்றினது. திங்கட்கிழமை காலையிலே அவசர அவசரமா அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சு கார்த்திகேயனோட அறைக்குள்ள நுழைஞ்சு அவனை தேடினவ வெறுமையா இருந்த அவனோட ஆசனத்தை கண்டு திகைச்சு போனான். அவளோட கையில இருந்த மொபைல் அடிச்சுது. அவன்தான். ஹலோ, நான் தான் சுஜிதா. சுஜி எப்ப சுஜிதா வானா? சொல்லுங்க சார். சாரா? அவனுக்கு மனசு வலிச்சுது.
என்னால் இன்னைக்கு அலுவலகத்துக்கு வர முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. என்ன ஆச்சு இவனுக்கு? குரல் ஒரு மாதிரி இருக்கே. உடம்பு சரியில்லையா சார்? ஆமா, சுருக்கமான அவனோட பதில். பதறி போனவளா என்ன ஆச்சு அவசரமா கேட்டா. ஒன்றும் இல்லை, சாதாரண காய்ச்சல் தான். காய்ச்சலா? நேத்து நல்லா தானே இருந்தீங்க? ஆமா, இன்னைக்கு காலையில இருந்து தான் காய்ச்சல், சுருங்க பதில் சொன்னான். இவளுக்கோ அவனை உடனே பார்க்கணும் போல மனசு பரபரத்துது. தான் அவனை பார்க்க வரலாமான்னு கேட்க வாய் எடுத்தவளுக்கு மறுமுனையோட பதிலா ஃபோன் காலை கட் பண்ணி இருந்தான். அவனால வாய்ஸ் மெசேஜ் அனுப்பப்பட்டிருந்த வேலைகளை அவ ஒழுங்கு பண்ணிக்கிட்டு இருந்தப்போ மனசு ஒரு இடத்துல நிலை கொள்ளாம தவிச்சதுல ஒரு முறைக்கு ரெண்டு முறையா செய்ய நேர்ந்தது. செஞ்சு முடிச்ச வேலைகளை எடுத்துக்கிட்டு அவன்கிட்ட நேர்ல போய் கையெழுத்து வாங்க வந்துதான் சொல்லலாமா எண்ணம் ஓடிக்கிட்டு இருந்தப்போவே ரிசப்ஷன்ல இருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. அவசரமா மேனேஜரை பார்க்கணும்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னும் அவர் லீவ்ல இருக்காருன்னதும் அவரை பத்தி எதுவோ விசாரிக்கணும்னு கேட்டிருக்கார். உங்ககிட்ட அனுப்பலாமான்னு கேட்டவகிட்ட யாருன்னு புரியாம உள்ள வர சொன்னான். உள்ள நுழைஞ்சவனை கண்டு மனசு பதற விதிர் விதிர்த்து போய் எழுந்து நின்னா சுஜிதா. இப்ப எங்கிருந்து வந்தான் இவன்? வந்து நின்னவன் முகுந்தன்.